வீட்டில் ஒரு எடை மிஷின் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எடை பார்க்குற மிஷின் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உடல் எடையை குறைக்கிறவங்க இருக்காங்கள்ல, அவங்க வந்து எடை பார்க்குற மிஷின் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஏன்னா வந்து டெய்லி எடை போட்டு பார்க்கணும். டெய்லி 2 வாட்டியாக எடை போட்டு பார்க்கணும். எதனால் கூடுது டெய்லி, அதாவது ஒரு ஒரு நாள் கூடும் குறையும், ஏன் கூடுது ஏன் குறையுது, என்ன எதனால் கூடுச்சு, அப்போ இதுக்கு முன்னாடி இந்த சாப்பிட்ட உணவு தான் அதற்கு காரணமாக, 1 லிட்டர் தண்ணி குடிச்சோமே அது காரணமாக இருக்குமா, அப்போ உடல் எடை எதனாலெல்லாம் குறையும் கூடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். எதனாலலாம் கூடும் குறையும் அப்படிங்கிறத நம்ம இந்த எடை பார்க்குற மிஷின் வீட்டுக்கு வீடு வச்சுருக்கணும். வச்சுருந்தாக்கா அது சும்மா இப்போ 700 ரூபா 1000 ரூபாயில கிடைக்குது. அப்படி இருக்கும்போது 5 வருஷங்கள்லாம் கூட உழைக்கும், 5-6 வருஷம் உழைக்கும் வாங்கி. அந்த மாதிரியான எடை பார்க்குற மிஷின் கிட்டத்தட்ட நான்லாம் ஒரு மிஷின் வச்சுருக்கேன், 7 வருஷமாக வச்சுருக்கேன். 7 வருஷமாக எந்த பிரச்சனையுமே இல்லை. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இன்னும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மிஷின் அது அப்போ நான் ஒரு 600 ரூபாய்க்கோ 700 எவ்வளோக்கோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மிஷின் இன்னும். அதனால் ஒரு எடை பார்க்குற மிஷின் வச்சுக்கிட்டோன்னு வச்சிங்களேன், உடல் எடையை குறைக்க விரும்புகிறவர்கள், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள விரும்புகிறவர்கள், உடல் எடையை எப்போதும் ஒரே மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி எடை போட்டு பார்க்கணும். இன்றைக்கி ஏன் உடல் எடை கூடிச்சு, நேற்று குறைவாக இருந்ததே இன்றைக்கி ஏன் கூடிச்சு, அப்போ நேற்று நம்ம என்ன சாப்பிட்டோம், அப்போ அந்த சாப்பாடு தான் இந்த உடல் எடை கூடுவதற்கு காரணம். அப்புறம் அன்னைக்கு மட்டும் வந்து நல்லா வெயிட்டு குறைஞ்சிருந்தது, அது காரணம் அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம், அதுக்கு முந்தின நாள் நம்ம என்ன சாப்பிட்டோம். அப்போது உடல் எடை கூடுவதற்கும் குறைவதற்கும் காரணமாக இருப்பது கண்டிப்பாக நாம் சாப்பிட்ட உணவுகள் தான் காரணமாக இருக்கும். நல்லா தூங்கி இருந்துச்சா கூட உடல் எடை குறையும். இப்படி உடல் எடை கூடுவதற்கும் குறைவதற்கும் என்ன காரணம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எதன் மூலமாக நம்ம வந்து இந்த எடை பார்க்குற மிஷின் வீட்டில் வச்சுருக்கணும். வெயிட் பார்க்குற மிஷின் வந்து வீட்டில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தை நாம் பராமரிப்பதில் நமக்கு இன்னும் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை, உடலில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து அதற்கு தகுந்தாற்போன்று நமது உணவு முறையும் வாழ்க்கை முறையும் மாற்றுவது. இப்போ உடற்பயிற்சி செஞ்சுட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், இப்போ காலையில் எழுந்திருக்கிறீங்க, உங்கள் வெயிட் வந்து ஒரு 72 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் உடம்பு எடை 72 இருக்குது. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு ஒரு 6 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு போய் ரன்னிங் போயிட்டு வரீங்க. ரன்னிங் போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா 72 கிலோ இருந்த உங்கள் உடம்பு 71 கூட மாறி இருக்கும். ஒரு 2-3 கிலோமீட்டர் ரன்னிங் போயிட்டு வந்தோடனே. காரணம் அப்போ எதனால் எடை குறையுது? ஓஹோ, ஓடுனதுனால எடை 1 கிலோ குறைஞ்சிருக்கு, அல்லது 500 கிராம் குறைஞ்சிருக்கும். ஒரு 2-3 கிலோமீட்டர் ஓடினாக்கா 500 கிராம் குறையும், அல்லது 400 கிராமாவது குறையும். அப்போது அதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ, உடற்பயிற்சி செய்தால் உடல் எடை குறையும் என்பதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள்.
அப்போ ஓடுவதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். அப்போ ஓடணும். ஓடாமலே இருக்கும்போது ஒரே மாதிரி இருக்கும் அந்த உடல் எடை. அப்போ ஓடுறது, உடற்பயிற்சி செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது உடல் எடை குறைவதை நீங்கள் அந்த எடை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். டெய்லி எடை பார்க்கும்போது அடிக்கடி எடை பார்க்கலாம். பார்க்கும்போது அந்த மாற்றத்தை தெரிந்து கொள்ளலாம். உடலில் நடக்கிற மாற்றம், அதற்கான காரணங்கள் என்ன என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். என்பதை அதற்கான காரணத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அது நான் இன்னும் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அதனால் எடை பார்க்குற மிஷின் ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கணும். நமது உடலை எடை பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இந்த வெளியில் காய்கறி வாங்குகிறோம், அந்த பருப்பு வாங்குகிறோம், இந்த பருப்பு ஏதோ ஒன்று மளிகை சூப்பர் மார்க்கெட்டு போகிறோம், ஏதோ ஒரு பொருட்கள் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வரோம்ல, அதெல்லாம் கூட வெயிட் பார்க்குறதுக்கு வேறு இன்னொரு தராசு ஒன்று வச்சுருக்கணும். ஒரு அதான் இப்போ தான் எலக்ட்ரானிக் தராசு வந்திருக்கு, அது வச்சுருக்கணும். ஏன்னா வியாபாரிகள் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வரோம், ஏதோ ஒன்று வாங்கி அதில் நிறைய ஏமாத்துறாங்க வியாபாரிகள். அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஏமாத்துறாங்கன்னு தெரியாமலே நம்ம ஒரு வியாபாரிக்கு நுகர்வோராக மாறி விடுவோம். அதெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த மாதிரி ஏமாத்துறாங்க, நான் வாங்கும்போது 1 கிலோன்னு இருந்தது, வீட்டில் வந்து எடை போட்டு பார்த்தா 800 கிராம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாற்றுபவர்களை நாம் கண்டுபிடிப்பதற்கு நாம் விழிப்புணர்வு, நுகர்வோர் விழிப்புணர்வு, இது வந்து நுகர்வோர் வந்து விழிப்புணர்வாக இருப்பதற்கு ஒரு வழி. வியாபாரிகள் நம்மை ஏமாற்றாமல் அவர்களிடமிருந்து நாம் எப்படி பாதுகாத்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து தராசு கண்டிப்பாக வீட்டுக்கு வீடு வச்சுருக்கணும், தராசுங்கிறது. அதனால் அப்போ தான் வியாபாரிகள் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா வீட்டில் போய் எடை போட்டு பார்ப்பாங்க, நம்ம அவங்கள எளிதாக ஏமாற்றணுங்கிற அந்த எண்ணமே அவங்களுக்கு வராது. ஏன்னா வீட்டுக்கு வீடு எடை பார்க்குற மிஷின் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம ஏமாற்றினா வீட்டில் போய் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் பின்னாடி அது சிக்கலாக மாறிவிடும் அப்படின்னு வியாபாரிகள் வந்து பயப்படுவாங்க. அதனால் வீட்டுக்கு வீடு அப்போ 2 தராசு வச்சுருக்கணும். நம்மளை வெயிட்டு போட பார்க்குற ஒரு தராசு ஒன்று, நம்மளை வெயிட்டு போட்டு பார்க்குற நமது எடையை, உடல் எடையை வெயிட்டு பார்க்குற எடை போட்டு பார்க்குற அந்த எடை மிஷின் ஒன்று. அப்புறம் வந்து தராசு, காய்கறிகள், மளிகை சாமான் இதெல்லாம் நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வரோம்ல, அதை எடை போட்டு பார்க்குறதுக்கு ஒரு தராசு. இந்த 2 தராசு ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கணும். அது வந்து நமது வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பாக அதை நாம் கருதலாம்.